ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga. என்ன இன்னைக்கு வந்திருக்கேன்னா, நான் வீட்டுக்கு தான் சொல்லியிருந்தேன்ல எத்தனாம் தேதி வந்துட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு திரும்பி ஒரு 4 நாள் கழித்து திரும்பி போகிறேன். இந்த லாக்டவுன் போட்டாங்க, பட் இல்லை அதான் கிளம்பிட்டேன். போயிட்டு பார்த்துட்டு பையனே பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வரலாம். அன்றைக்கி ஒரு ட்ராவல் வீடியோ தான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது. பிடிச்சிருந்தா பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, நல்லாயிருக்கும். போய் போடுறதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி போகிறேன், போலீஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு பார்க்குறேன். 12 மணிக்குள்ளே நான் ரீச் ஆகணும், அதான் மெயின் இது. மணி இப்போவே வந்து 9:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் கிளம்பி எப்படியும் 2.5 மணி நேரம் ஆகும் ட்ராவலு. பைக்கெலாம் போகணும். 115 கிலோமீட்ரு. ஸ்பீடாக போனால் 2 மணி நேரத்தில் போயிடலாம். கொஞ்சம் நார்மலாக எப்பவும் போகிற மாதிரி போனால் 2.5 மணி நேரம் ஆகும். அது ரொம்ப வித்தியாசம்லாம் படாது. நீங்கள் அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இங்கேருந்து கிளம்புறது, அப்புறம் அங்கே போகிற பாதை, இதான் வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை. முன்னாடியே சொல்லிடணும்ல. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிருக்கீங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும், நீங்களும் வீடியோ பண்ணணும், நாங்களும் உங்களை சப்போர்ட் பண்ணணும். அதான் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஓகேங்களா? ஆமாம், இந்த டயத்தில் வந்து சேஃபாக இருங்க எல்லாருமே, பத்திரமா, அதான் முக்கியம். ஏன்னா லாக்டவுன் போட்டாங்க, கொரோனா வேறு ரொம்ப பாதிப்பு நிறையா பேருக்கு வந்துக்கே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. தேவைப்படுற ஒரு வீட்டில் ஒரு ஆள் போய் தேவைப்படுற ஜாமானை வாங்கிட்டு வந்தால் போதும், அவ்வளோதான். நம்ம இப்போ போக வேண்டியதான். போய் பையனை பார்த்துட்டு பையனை காட்டுறேன். ஆனால் ஃபுல்லாக காட்ட மாட்டேன், சும்மா லைட்டாக காட்டுறேன். காட்டுவோம் கொஞ்சம். வீட்டில் பெரிய ஆளுங்கெல்லாம் திட்டையில் வந்து ஒன்றும் ஏற்று பேச முடியல. அதனால் வந்து குழந்தைய காட்டணும் அப்படின்னு தான் எனக்கெல்லாம் ஆசை. பட் இருந்த எல்லாருமே ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தாங்களே காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பட் இவங்க பெரியவங்க, நாங்கள் எப்படின்னா, நான் கீரமங்கலம் வந்து ஒரு சின்ன கிராமம் தான், ரொம்ப பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது. நல்ல ஊர். ஆனால் கீரமங்கலங்கிறது நல்ல ஊர் தான். இப்போ நிறையா வந்துருச்சு ஊர்லேயே. 82 அடி சிவன் சிலைலாம் வந்துருச்சு நிறையா. இங்கே ஊரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இல்லாத எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நம்ம ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியாது, எல்லாமே இருக்குது நம்ம ஊரில். அது மாதிரி கிராமம் தான், அதை அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து அது ரொம்ப பாதிப்பு கிடையாது, நார்மல் பாதிப்பு தான். அது மாதிரி உங்கள் சிட்டியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சிட்டி இருக்கிறவங்க தான் ரொம்ப வைரஸ் ரொம்ப பரவுது. மாஸ்க் போட்டுக்குங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டியும் கமெண்டில் சொல்லிடுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, தம்பியோட நேம் வந்து வீடியோ இன்னும் போடல. ஏன்னா நான் இங்கே வந்துட்டேன், இதுக்கப்புறம் போட முடியல, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் தான் ஐடியா போட்டிருக்கோம். நான் போய் அந்த பேர் அந்த வீடியோ போட்டுறேன். நிறைய வீடியோ இருக்குது. அப்புறம் நிறைய பேர் இந்த ஃபோட்டோ ஆல்பத்தை பார்த்துட்டு வந்து ஃபோட்டோ தெளிவாக தெரியலனே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் ஃபோட்டோவை தனியாக போடுறோம், அதை பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எப்படின்னா நாங்கள் போடாத ஃபோட்டோவும் இன்னும் நிறையா இருக்குது இந்த இதில். வளகாப்பு சூப்பர் சூப்பர் ஃபோட்டோலாம் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக போடுவோம். வாங்க, நம்ம கிளம்புறேன். நான் கிளம்பிட்டு அப்புறமாட்டி போகிற லைன்லாம் காட்டுறேன், காட்டிட்டு சொல்கிறேன். கிளம்பியாச்சு. நான் கிளம்பிட்டு ஹெல்மெட் எடுத்தாச்சு. ரன்னிங்கில் அங்கிட்டு போயிட்டு போட்டுக்கிறேன், இப்போ போட முடியாதுல்ல. அந்த வீட்டை விட்டு தானே கிளம்புறோம். பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். தெரியும், பேபிகிட்ட சொல்லிட்டேன் நான் வரேன்டான்னு. வர சொன்னேன், நான் தான் ஓடுறேன். சரி, 4 நாள் கழித்து வரேன் அப்படின்னு திங்கக்கிழமை வந்தேன். சரி இன்னைக்கு போவோம், போயிட்டு 4 நாள் இருந்துட்டு வருவோம் அப்படின்னு முடிச்சுட்டு வரலாம். முக்கியமாக மாஸ்க் எல்லோரும் போட்டுக்குங்க. திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா சேஃப்டி முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் வீட்டில் எல்லாருமே நல்லாயிருப்போம். <laughs> அதை சொல்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். உதவி பண்ணுங்கள் எல்லாருக்கும். முடிஞ்ச வரையும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சது வந்து அது ஒரு விஷயந்தான். உதவி பண்ணணும், ரொம்ப நிறையா உதவி பண்ணணும் அப்படின்னு. கண்டிப்பாக உதவி எல்லாருக்கும் பண்ணணும். நான் இருக்கிற ஆளுக்கு உதவி பண்ணுறேன்னு நான் சொல்லலை, இல்லாத ஆளுக்கு கண்டிப்பாக ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி எல்லார்ட்டையுமே பண்ணி ஆகணும். கண்டிப்பாக எனக்கு முடிஞ்ச வரையும் நான் உதவி பண்ண ட்ரை பண்ணி தான் இருக்கேன். பட்டு எனக்கு ஃப்ரீ டைமே இல்லை. ஆனால் நான் எங்கேயாவது பார்த்தேன்னா யாருக்காவது ஒரு உதவி பண்ணுவேன் கண்டிப்பாக. அன்றைக்கி பார்ப்போம் எப்படின்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அந்த வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியாது. பட் என்னால் முடிஞ்சது எனக்கு வந்து உதவி பண்ணணும்னு தான் ஆசை. எல்லாருக்குமே உதவி பண்ணணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். என்னையை பொறுத்தவரை ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். எவ்வளோ தான் சண்டை ஃபேமிலியில் இருந்தாலும் எதையாவது ஒரு ஃபேஸை ஞாபகம் வச்சு சந்தோஷமாக இருக்கலாம். வீட்டில் அப்பா அம்மா பார்த்துட்டு சந்தோஷப்படலாம். அப்படி தான் இருக்கணும் உண்மையிலே வந்து. சரி, என்னையை பொறுத்தவரையும் என் பிள்ளைய பார்த்தா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா இந்த டைம் வந்து நான் அங்கேயே தான் இருந்தேன். அதை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னேன். அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போகணும். எல்லோரும் கேட்குற ஒரு விஷயம் அதை பற்றி தான் சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த இது, எப்படி அந்த மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக போடுறேன். நான் இப்போ கிளம்புறேன். நான் போயிட்டு ரன்னிங்கில் பேசுவோம். ஒரு வழியாக குன்றக்குடி வந்தாச்சு. டைம் எத்தனை? இந்த வாரம் பார்ப்போம். டைம் தெரியலையே, ஏன்னா இந்த குன்றக்குடிலாம் நிற்கிறேன். முருகன் கோயில் தான் முன்னாடியே தான் இருக்குது. சின்ன பிள்ளையில வந்தேன் இங்கே. அதுக்கப்புறம் நான் வந்து விவரம் தெரிஞ்ச வரையும் அந்த சின்ன பிள்ளையில, ரொம்ப சின்ன பிள்ளையில ஏதோ ஒரு இதுக்கு வந்தோம் அந்த குன்றக்குடிக்கு. அதுக்கப்புறம் போகல. அதுக்கப்புறம் அந்த இனிமேல் போவோம். எப்போ போகலாம்னா பாப்பா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் நல்லா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் குன்றக்குடி கண்டிப்பாக போகணும். ரொம்ப ஆசை ஆனால் போகணும்னு. ரொம்ப சின்ன பிள்ளையில போனேன். அதுக்கப்புறம் போகல. இப்படி தான் காலையிலேருந்து வந்துக்கிருக்கேன். இங்கிட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கு, ஆனால் வெயில் ரொம்ப அடிக்குது. எங்கள் ஊரில் மழையும் பெய்யல, வெயில் கொளுத்துது. பரவாயில்ல. இப்போ இந்த காட்டுறேன் எனக்கு குன்னக்குடியை. அந்த இருக்குல்ல குன்னக்குடி, இந்த இதெல்லாம் போக வேணும். இது எப்படின்னா பள்ளத்தூர் பாதையில் மில்லு பாதை வந்துட்டு பள்ளத்தூர் பாதையில் வந்து இப்படியே குன்னக்குடி அடுத்து பிள்ளையார்பட்டி போவோம். பிள்ளையார்பட்டி போயிட்டு அப்படியே வந்து திருப்பத்தூர் ஈஸியாக மானாமதுரை ஈஸியாக வரும். திருப்பத்தூர் கட்டிங்கில் அந்த பேக்கரி கிட்ட அந்த கட்டிங்லேருந்து ஒரே ரோடு தான் போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி ரைட்டு, அப்படியே நான் கிளம்புறேன். டீ ஒன்று குடித்தாச்சு, ஸ்வீட்டும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு டீ குடிச்சிட்டு இந்த அந்த ரோட்டெலாம் போகணும். இப்போ இந்தா இதில் போனால் திருப்பத்தூர், இதில் போனால் சிவகங்கை. கிளம்ப வேண்டியதான், இன்னும் ஒரே ரோடு தான். சரி போயிட்டு சரியான மழை வந்துடுச்சு. ஒரு கடையில் ஒதுங்கியிருக்கோம். இந்தா
இல்லை, நான் இங்கே வியாபாரம் மட்டும் போறேன், பாத்திரம் போறேன்.
நல்லா மழை பெய்யுது. வெயில் காலத்தில் மழை பெய்யுது நல்லது தான்.
நமக்கு வராது, நமக்கு வராது, வர்றதுக்கு நமக்கு வேலை இல்லை.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும் ஊருக்கு. இந்த பாதையில் தான் போகணும். போயிடலாம். மழை இருந்துச்சுன்னா கிளம்பிட வேண்டியதான். சரி வீட்டுக்கு போகணும். போயிட்டு கால் பண்ணி போயிட்டு பேசுவோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டு காலையில் சாப்பிட்டுட்டேன். வந்து 12 மணிக்கு கரெக்டாக ரீச் ஆகிட்டேன். உள்ளே ரீச் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு இந்தா வந்து படுத்துட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. பைக்கில் ரொம்ப தூரம் ஓட்டி வந்தது. பக்கத்தில் ரெண்டு பேருமே பக்கத்தில் தூங்குறாங்க. தம்பியை காட்டுறேன். தம்பி இந்தா என் கைக்கிட்ட இருக்கானா, இந்த இருக்க பெத்தேன் அதில் படுத்துருக்கான். தான் தூங்குறான் தம்பி. அவன் பக்கத்தில் அங்கேயே இருக்காங்க. சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லிடுங்க. அதே மாதிரி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டயர்டாக இருக்குது ரொம்ப, பைக்கில் வந்தது 115 கிலோமீட்டர் அங்கேருந்து வந்தது. சரி ஓகே, பாய் பாய் சொல்கிறான்.
பாய்.
பாய். அவங்க தூங்குறாங்க, டயர்டாக இருக்காங்க போல இருக்கு. நைட்டு பூரா கண் முழிச்சு தம்பியை பார்க்குறாங்க. என்னென்னா அந்த வீடியோ சொல்கிறேன்னு உங்கள்கிட்ட இப்போ சொல்லக்கூடாது, சொல்கிறோம். என்னென்னா நைட்டு பூரா வந்து முழிச்சிருப்பான், பகல் பூரா வந்து தூங்குறான். ஏன்னா பகலில் பிறந்தனால வந்து பகல் பூரா தூங்குறான், நைட்டு முழிக்கிறான். பாவமாக இருக்கும். நைட்டு 1 மணி 2 மணிக்கெலாம் எனக்கு கால் பண்ணி பேசிக்கிருப்போம். சரி ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக பாருங்கள். அந்த இனிமேல் அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். பாய்.